இந்திரனும் மால் அயனும் ஏனோரும் வானோரும் அந்தரமே நிற்க, இந்திரன் அந்தரமே நிற்க, மால் அந்தரமே நிற்க, அயனும் அந்தரமே நிற்க,
ம். ஆ. ம். ம்.
ஏனோரும் வானோரும் அந்தரமே நிற்க, சிவன் அவனி வந்தருளி, சிவன் அவனி வந்து அருளி எந்தரமும் ஆட்கொண்டு, என் தரமும் ஆட்கொண்டு, சிவன் அவனி வந்தருளி எந்தரமும் ஆட்கொண்டு தோள் கொண்ட நீற்றானாய் சிந்தனையை வந்திருக்கும் சீரார் பெருந்துறையான், சீரார் பெருந்துறையான் பந்தம் பரிய பரிமேற்கொண்டு ஆண்டான், பந்தம் பரிய பரிமேற்கொண்டு ஆண்டான் தந்த அந்தமிலா ஆனந்தம், பரிமேற்கொண்டான் தந்த அந்தமிலா ஆனந்தம், சீரார் பெருந்துறையான் தந்த சிந்தனையை வந்திருக்கும் சீரார் பெருந்துறையான் தந்த அந்தமிலா ஆனந்தம், ஆனந்தம் பாடுதுங்கான், அந்தமிலா ஆனந்தம் பாடுதுங்கான் அம்மானாய்.
சிவ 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 சிவ.